அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
சிவ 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 jothi சிவ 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 jothi சிவ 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 jothi. சிற்பரமாம் பரஞ்சோதி அருள் சித்தெல்லாம் வல்ல சிதம்பர jothi. தற்பர தத்துவ jothi என்னை தானாக்கி கொண்ட தயாநிதி jothi. சித்துருவாம் சுயஞ்சோதி எல்லாம் செய்திட வல்ல சிதம்பர jothi. அத்துவிதானந்த jothi என்னை ஆட்கொண்டருளும் சிற்றம்பல jothi. சின்மயமாம் பெரும் jothi அருள் செல்வமளிக்கும் சிதம்பர jothi. தன்மயமாய் நிறை jothi என்னை தந்தமை jothi சதானந்த jothi. ஆதியீரில்லாமுற்ஜோதி அரண் ஆதியர் தம்மை அளித்த பிற்ஜோதி. ஓதி உணர்வரும் jothi எல்லா உயிர்களின் உள்ளும் ஒளிர்கின்ற jothi. மன்னிய பொன் வண்ண jothi சுக வண்ணத்ததாம் பெரு மாணிக்க jothi. துன்னிய வச்சிர jothi முத்து jothi மரகத ஜோதியுள் jothi. பார்முதல் ஐந்து மாம் jothi ஐந்தில் பக்கமேல் கீழ் நடு பற்றிய jothi. ஓர் ஐம்பொறியுறு jothi பொறிக்குள்ளும் புறத்தும் ஒளிர்கின்ற jothi.
ஐம்புலமும் தானாம் ஜோதி புலத்தகத்தும் புறத்து மலர்ந்தொளிர் ஜோதி. பொய்மையல் போக்கும் உள் ஜோதி மற்றை பொறிபுலன் உள்ளும் புறத்துமாம் ஜோதி. மனமாதியெல்லாமாம் ஜோதி அவை வாழ அகம் புறம் வாழ்கின்ற ஜோதி. இனமான உள்ளக ஜோதி சற்றும் ஏறாதிரங்காதியக்குமோர் ஜோதி. முக்குணமும் மூன்றாம் ஜோதி அவை முன்பின் இயங்க முடுக்கிய ஜோதி. எக்குணத்துள்ளுமாம் ஜோதி குணம் எல்லாம் கடந்தே இலங்கிய ஜோதி. பகுதி மூன்றாகிய ஜோதி மூலப் பகுதிகள் மூன்றும் படைத்தருள் ஜோதி. விகுதி பலவாக்கும் ஜோதி சற்றும் விகுதி ஒன்றின்றி விளக்கிய ஜோதி. காலமுதற்காட்டும் ஜோதி கால காரணத்தப்பால் கடந்தொளிர் ஜோதி. கோலம் பலவாகும் ஜோதி ஒன்றும் குறிக்கப்படா சிற்குண பெருஞ்சோதி. தத்துவம் எல்லாமாம் ஜோதி அந்த தத்துவம் எல்லாம் தருவிக்கும் ஜோதி. அத்துவித பெருஞ்சோதி எல்லாம் அருளில் விளங்க அமர்த்திய ஜோதி. சத்தர்கள் எல்லாமாம் ஜோதி அவர் சக்திகள் எல்லாம் தழைப்பிக்கும் ஜோதி. முத்தரனுபவ ஜோதி பரமுத்தியாம் ஜோதி மெய்ச்சித்தியாம் ஜோதி. ஆரந்தத்தே நிறை ஜோதி அவைக்கப்புறத்தப்பாலும் ஆகிய ஜோதி. வீரும் பெருவெளி ஜோதி மேலும் வெட்ட வெளியில் விளங்கிய ஜோதி. பேரருட்ஜோதியுள் ஜோதி அண்ட பிண்டங்களெல்லாம் பிறங்கிய jothi வாரமுற்றோங்கிய jothi மன வாக்கு கெட்டாததோர் மாமணி jothi ஒன்றான பூரண jothi அன்பில் ஒன்றாத உள்ளத்தில் ஒன்றாத jothi என்றா ஒளிர்கின்ற jothi என்னுள் என்றும் விளங்கிய என்னுய jothi மெய்யே மெய்யாகிய jothi சுத்த வேதாந்த வீட்டில் விளங்கிய jothi துய்ய சிவானந்த jothi குரு துரிய தலத்தே துலங்கிய jothi சிவமயமாம் சுத்த jothi சுத்த சித்தாந்த வீட்டில் சிறந்தொளிரு jothi உவமையில்லா பெருஞ்சோதி எனதுள்ளே நிரம்பி ஒளிர்கின்ற jothi என்னைத்தானாக்கிய jothi இங்கே இறந்தாரையெல்லாம் எழுப்புமோர் jothi அன்னைக்கு மிக்கருள் jothi என்னை ஆண்டமூதம் தந்த ஆனந்த jothi சித்தம் சிவமாக்கும் jothi நான் செய்த தவத்தால் தெரிந்த உட்ஜோதி புத்தமுதாகிய jothi சுக பூரணமாய் ஒளிர் காரண jothi தம்பத்தில் ஏற்றிய jothi அப்பால் சார்மணி மேடை மேல் தான் வைத்த jothi பிம்பப் பெருவெளி jothi அங்கே வீதியும் வீடும் விளக்கிய jothi சுகமயமாகிய jothi எல்லா ஜோதியுமான சொரூப உட்ஜோதி அகமிதம் தீர்த்தருள் jothi சச்சிதானந்த jothi சதானந்த jothi நித்தபரானந்த jothi சுத்த நிரதிசயானந்த நித்திய jothi அத்துவிதானந்த jothi எல்லா ஆனந்த வண்ணமும் ஆகிய jothi பொய்யாத புண்ணிய jothi எல்லா பொருளும் விளங்க புணர்த்திய ஜோதி நையாதருள் செய்த ஜோதி ஒரு நானும் தானும் ஒன்றாய் நண்ணிய ஜோதி கண்ணிற்கலந்தருள் ஜோதி உளக்கண்ணுயிர்கண்ணருள் கண்ணுமாம் ஜோதி எண்ணிற்படா பெருஞ்சோதி நான் எண்ணிய வண்ணம் இயற்றிய ஜோதி விந்து ஒளி நடு ஜோதி பரவிந்து ஒளிக்குள் விளங்கிய ஜோதி நம் துயர் தீர்த்தருள் ஜோதி பரநாதாந்த நாட்டுக்கு நாயக ஜோதி தானன்றி ஒன்றிலா ஜோதி என்னை தன்மயம் ஆக்கிய சத்திய ஜோதி நான் இன்று கண்டதோர் ஜோதி தானே நானாகி வாழ்ந்திட நல்கிய ஜோதி தன்னிகர் இல்லதோர் ஜோதி சுத்த சன்மார்க்க சங்கம் தழுவிய ஜோதி என்னுள் நிறைந்தமை ஜோதி என்னை இன்றைந்தொழில் செய்யன்றேவிய ஜோதி அச்சம் தவிர்த்த மெய்ஜோதி என்னை ஆட்கொண்டருளிய அம்பல ஜோதி இச்சையலாம் தந்த ஜோதி உயிர்க்கெங்குமங்கண் நாமல் எங்குமாம் ஜோதி காலையில் நான் கண்ட ஜோதி எல்லா காட்சியும் நான் காண காட்டிய ஜோதி ஞாலமும் வானுமாம் ஜோதி என்னுள் நானாகி தானாகி நண்ணிய ஜோதி ஏகாந்தமாகிய ஜோதி என்னுள் என்றும் பிரியாதிருக்கின்ற ஜோதி சாகாத வரம் தந்த ஜோதி என்னை தானாக்கி கொண்டதோர் சத்திய ஜோதி சுத்த சிவமய ஜோதி என்னை ஜோதிமணி முடி சூட்டிய ஜோதி சத்தியமாம் பெரும் ஜோதி நானே தானாகியாள தயவு செய் ஜோதி சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போசன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக.
சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா.
பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.